Kovai sports academy, Rotary Club Coimbatore Industries City மற்றும் டாக்டர் தசரதன் சர்வதேச பள்ளி ஆகியோர் இணைந்து ஐந்தாவது கிட்ஸ் அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப் போட்டிகள் கோவையில் நடைபெற்றது. கோவையில் பள்ளி மாணவ மாணவியர்களுக்கிடையே விளையாட்டு திறன்களை ஊக்குவிக்கும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமி சார்பாக மாநில, மாவட்ட அளவிலான அத்லெட்டிக் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்று வருகின்றது. அதன்படி குழந்தை மாணவ மாணவிகளுக்கான ஐந்தாவது கிட்ஸ் அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப் விளையாட்டுப் போட்டி கோவை நேரு விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. முன்னதாக இதன் துவக்க விழா கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமியின் நிறுவனர் பரசுராம் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கூடுதல் தொழிலாளர் நீதிமன்ற நீதியரசர் மேதகு அருணாச்சலம் கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் Rotary Club of Coimbatore Industries City chartered presidency வழக்கறிஞர் பிரபு சங்கர், ஜிஎஸ்டி துணை ஆணையர் டோலோ திருப்பதி, Rotary Club of Coimbatore Industries City தலைவர் டாக்டர் உமா பிரபு, டாக்டர் தசரதன், பள்ளியின் தாளாளர் நிரஞ்சனி, கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமி துணைத் தலைவர் கிருஷ்ணகுமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். ஒருநாள் போட்டியாக நடைபெற்ற இதில் கோவை மற்றும் அதன் சுற்றுப்புற பல்வேறு பகுதிகளில் இருந்து சுமார் 32 பள்ளிகளில் இருந்தும் 1000க்கும் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். ஜூனியர் குழந்தைகளுக்காக நடைபெற்ற இதில் ஓட்டப்பந்தயம், நீளம் தாண்டுதல், தொடர் ஓட்டம் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. போட்டிகளில் கலந்து கொண்ட குழந்தை மாணவ மாணவியர்கள் ஆர்வமுடன் தங்களது விளையாட்டு திறன்களை நிரூபித்தனர்.
Followed by the Aditya Sports Club. Next we have Zip Kids Matric School on the track from Sulur.
Ben Kids Matriculation from first of the fifth edition of Kids Sports Festival. We have more than 35 plus schools and 5 plus academies participating.
Synchronization, the order, the team spirit. Look at how they captivate the team and our hearts. So, now I would like to invite Thank you, ma'am. Thank you, sir. Thank you. Thank you, ma'am.
திரு பிரபுசங்கர் அவர்களே, இந்த விழாவிற்கு வருகை தந்து சிறப்பு செய்திருக்கின்ற, அதே நேரத்தில் இந்த விழாவிற்கு சிறப்பும் செய்திருக்கின்ற டாக்டர் நிரஞ்சினி கரஸ்பா.